அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு வந்து நான் உங்களுக்கு வாசியோகம்னு சொல்கிறேன் இல்லைங்களா, அதை வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தர இருக்கேன். இந்த வாசியோகம் அப்படிங்கிறது என்ன, அதனுடைய உண்மை நிலை என்ன அப்படிங்கிற பற்றி நான் சொல்கிறேன். உண்மையாகவே வாசியோகம்னா என்னங்கிறது நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். நான் ஏன் இந்த பதிவை போட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வாசியோகம்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் உண்மையான வாசியோகம்னா என்னென்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். முதல்ல வந்து இந்த வாசியோகனாலும் சரி, குண்டலினி சக்தினாலும் சரி, மூன்றாவது கண்ணுனாலும் சரி, எல்லாமே ஒன்று தான். சரிங்களா? அப்போ இன்றைக்கி வந்து குண்டலினி சக்தி வந்து நான் எழுப்பி தியானம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்துட்டு ஒரு விதமான ஒரு மாயை, அது உண்மை கிடையாது. சரிங்களா? அது வந்து உண்மையாகவே குண்டலினி சக்தி கிடையாது. அது என்னங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. நான் சொல்லித்தந்தால் உங்களுக்கு புரிஞ்சுக்குவீங்க. அப்போ உண்மையான குண்டலினி யோகம்னா என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதுக்காக தான் இந்த பதிவை போடுறேன் நான். ஏன்னா எல்லாத்துக்கும் விழிப்புணர்வு அடையணும், எல்லாத்துக்குமே தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இதை சொல்கிறோம். சரிங்களா? அப்புறம் ரெண்டாவது இந்த குண்டு இந்த மூன்றாவது கண்ணு சொல்கிறோம் இல்லைங்களா, அது அது வந்து என்னென்னா முக்காலமும் தெரிதல். முக்காலமும் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இந்த சித்தியாகும் போது நம்மளுக்கு முக்காலமும் தெரியாது, தான் மூன்றாவது கண்ணு சொல்கிறது. அப்போ இன்றைக்கி இங்கே இருக்கிற விஷயங்கள் தெரியும், நேற்று நடந்த விஷயங்கள் தெரியும், நாளைக்கு என்ன நடக்க போகுது எல்லாமே நம்மளுக்கு வந்து தெரியும். சரிங்களா? அப்போ முதல்ல இந்த வாசியோகத்துக்கு அடிப்படை என்ன அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வாசியோகம் மாதிரியே இருக்கக்கூடிய பல பயிற்சி முறைகள்லாம் வந்து இன்றைக்கி வாசியோகம் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ அதெல்லாம் தப்பு, அப்படி எது எது இதெல்லாம் சரி, எதெல்லாம் தப்பு அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூச்சு பயிற்சிகள் இருக்குது இல்லையா, இடது பக்கம் இழுத்து வலது பக்கம் விட்டுருப்பாங்க. அப்புறம் வந்து இடது பக்கம் மூச்சை மட்டும் கவனிக்கிறது, வலது பக்கம் மூச்சை மட்டும் கவனிக்கிறது செய்வாங்க. இடது பக்கம் இழுத்து வலது பக்கம் விட்டுட்டு இருக்கிறது, இல்லை வலது பக்கம் இழுத்து இடது பக்கம் விடுறது, இது எல்லாமே என்னென்னு கேட்டிங்கன்னா பிராணாயாமம்னு சொல்லப்படக்கூடிய மூச்சு பயிற்சி முறைகள். சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக இடது பக்கம் நடக்கக்கூடிய மூச்சு காற்றை மட்டும் வச்சு நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள், வலது பக்கம் நடக்கக்கூடிய மூச்சு காற்றை வச்சு மட்டும் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள், இது என்னென்னா சரசாஸ்திரம். சரிங்களா? நீங்கள் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக பிராணனை வச்சு செய்யும். சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வாசியோகம் செஞ்சேன், எனக்கு அப்படியே பிராணன் உடம்பு பூரா நிறைஞ்சிருச்சு, எனக்கு அப்படியே ஃபுல்லாக இதாயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? உண்மையிலேயே நீங்கள் எந்த பயிற்சியும் இதுக்கு செய்ய வேண்டியதே இல்லை. பிராணன் அப்படி எடுக்கிறதுக்கு அப்படிங்கிறது, நம்ம உடம்புல பிராணன் நிறைக்கணும் அப்படின்னா அதுக்கு சின்ன சின்ன விதிமுறைகள் இருக்குது. அதை நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். பிராணசக்தி யோகம்னு சில முறைகள் சொல்லித்தர்றேன், அது உங்களுக்கு வந்துடும். ஆனால் அது பிராணசக்தி யோகம் தானே ஒழிய அது வாசியோகம் கிடையாது. சரிங்களா? அதை நீங்கள் வாசியோகமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அடுத்தது இந்த குண்டலினி சக்தி, குண்டலினி கொண்டு வந்து எழுப்பி கொண்டு வந்து வச்சு இங்கே வச்சு தியானம் பண்ணால் நமக்கு எல்லா சித்துக்கள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையிலேயே வந்து குண்டலினி சக்தி யாருக்குமே எழும்பாது, யாரும் அதை எழுப்பவும் முடியாது. அதுதான் உண்மை. புரியுதுங்களா? குண்டலினி சக்திங்கிறது தானாக தான் எழும்பி வரும். அது எப்படி எழும்பி வரும் எல்லா விவரம் நான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் நீங்கள் நினச்சிட்டு இருக்கிற மாதிரி பல விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது எல்லாமே வந்து வாசியோகம் கிடையாது, குண்டலினி சக்தி கிடையாது. அப்போ குண்டலினி சக்தினா என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இருங்க, பொறுமையாக சொல்கிறேன். முதல்ல வந்து நம்ம உடம்புல பத்து விதமான வாயுக்கள் இருக்குது. பத்து விதமான வாயுக்கள், பத்து விதமான நாடிகள் இருக்குது. இது தொண்ணூத்தாறு தத்துவத்தில் வருது. இதில் முக்கியமாக நம்ம எடுத்துக்க வேண்டியது பத்து விதமான வாயுக்கள். இந்த பத்து விதமான வாயுக்களுக்கும் ஒவ்வொரு வாயுவுக்கும் ஒவ்வொரு வேலையை கொடுத்துருக்காங்க. இறைவன் என்ன பண்ணுறாருன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாயுவுக்கும் ஒவ்வொரு வேலை. நீங்கள் நடக்கிறன்னா ஒரு வேலை வாயு வேலை செய்யும். நீங்கள் கண்ணை மூடி கண்ணை திறந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு வாயு வேலை செய்யும். உறங்கும் போது ஒரு வாயு வேலை செய்யும். அது அடுக்கிறதுபடியாக நீங்கள் மலஜலம் கழிக்கும் போது ஒரு வாயு வேலை செய்யும். பிரசவிக்கும் போது ஒரு வாயு வேலை செய்யுது. இந்த மாதிரி ஒவ்வொரு வாயுவுக்கும் ஒவ்வொரு வேலையை வந்து இறைவன் கொடுத்துருக்கான் நம்ம உடம்புல. சரிங்களா? இதில் வந்து முக்கியமான வாயுவாக நம்ம எடுத்துக்க வேண்டியது ரெண்டு வாயு தான். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒன்பதாவது வாயுவும் பத்தாவது வாயுவும் தான். ஒன்பதாவது வாயு அப்படின்னு சொல்லப்படக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா பிராணவாயு. பத்தாவது வாயு நம்ம சொல்லப்படக்கூடியது தனஞ்சயன் வாயு. நீங்கள் சித்தர்களுடைய பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் வந்து இந்த வாயுவை பற்றி கண்டிப்பாக எல்லா சித்தர்களும் சொல்லி வச்சுருப்பாங்க. ஆனால் யாருக்குமே அது தெரியாது. அப்போ இதை சொல்கிறேன், இந்த பத்தாவது வாயுவான இந்த தனஞ்சயன் அப்படிங்கிற வாயுவை தான் நம்ம வந்து என்ன சொல்கிறோம்னா குண்டலினி சக்தி அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து எங்கே இருக்குது? மூலாதாரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் படிச்சிருக்கோம், தெரியும் நமக்கு எல்லாத்துக்குமே. அப்போது இந்த தனஞ்சயன்கிற வாயு எலும்பி மேலே வந்து மேலே இருக்கக்கூடிய ஒளி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து சேரணும். இந்த தனஞ்சயன்கிற வாயு குண்டலினி சக்தி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இது வந்து சக்தி, சக்தி ரூபம். அதுக்கு அடுத்தபடியாக மேலே இருக்கக்கூடிய அந்த ஒளியாக இருக்கக்கூடிய ஒரு இடம் இருக்குது நம்ம உடம்புல, அதை வந்து சிவரூபம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மேலே இருக்கக்கூடிய இடத்துல என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்தது முதல்ல இதுக்கு முன்னாடி இந்த வாயு பற்றி நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா வாயு பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் அடுத்தது வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த இந்த வாயு வந்து ரெண்டு ஒரே ஒரு ரெண்டு வேலை செய்யுது. எல்லா வாயுக்கும் ஒவ்வொரு வேலை கொடுத்துருக்கு இல்லையா? அந்த மாதிரி இந்த தனஞ்சயன் வாயுவுக்கு ரெண்டு வேலை இருக்குது. ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, பிரசவத்தப்போ அந்த பிண்டத்தை வெளியே தள்ளுறது, அதாவது குழந்தைய வெளியே தள்ளுறது, அது ஒரு வேலை. ரெண்டாவது வேலை, ஒரு மனிதன் இறந்ததுக்கு அப்புறமாக, அவன் உடலிலிருந்து உயிர் பிரிஞ்சதுக்கு அப்புறமாக மூன்று நாட்கள் அந்த உடம்புல இருந்துட்டு அந்த உடம்பை வந்து அழுக வைக்கணும். ஒவ்வொரு அணுவா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுவா போய் அந்த அணுவை வந்து அழுக வச்சுட்டு இந்த உடம்பை விட்டு போயிடும், சிரசின் வழியாக வெளியே போயிடும். சரிங்களா? இது மூக்குலேருந்து தடிச்சு வந்து சிரசின் வழியாக வெடிச்சு போகக்கூடிய ஒரு வாயு. இந்த வாயுவுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா தனஞ்சயன் வாயுன்னு சொல்கிறோம். இந்த வாயுவுக்கு ரெண்டே வேலை தான். சரிங்களா? சரி, இப்போ இந்த வாயு பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. சரி, இனி அடுத்தபடியாக நம்ம வந்து சிரசை வந்து நம்ம பார்க்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பாளையம் வள்ளல் பிறனார்க்கு வாய் கோபுரவாசல் தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காளா மணிவிளக்குன்னு சொல்லி நம்ம திருமந்திரத்தில் திருமூலர் சொல்கிறார் இல்லைங்களா? அப்போ அது மாதிரி நம்ம உடம்புல இறைவன் இருக்கக்கூடிய இடம் எங்கே இறைவன் இருக்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கபாலம் சொல்லப்படக்கூடிய இந்த தலையில மூளைக்கு அடியே, இந்த மூளைக்கு அடியே வந்துட்டு ஒரு மணி மாதிரி இறைவன் இருக்கிறார். இந்த மணி மாதிரி இருக்கக்கூடிய இறைவனுக்கு தான் வந்து என்ன பேர் அப்படின்னு கேட்டிங்கன்னா மனோன்மணி அப்படின்னு பேர். அந்த இறைவனுக்கு அந்த இறைவனுக்கு என்ன பேர்? மனோன்மணி அப்படின்னு பேர். அது ஒளி வடிவில் இருக்குது. இந்த உடம்புல உயிர் இருக்கும் வரைக்கும் அந்த ஒளி வந்து எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அந்த ஒளி என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உயிர் போனதுக்கு அப்புறமாக அந்த ஒளி சேர்ந்து போயிடும். இதுக்கு தான் வந்து சித்தர்களோட இதை படிச்சீங்கன்னா மூன்று விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, போகா புனல், வேகா தலை, சாகா கால், இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? இந்த போகா புனல்னா என்ன அர்த்தம்? இந்த புனல் அப்படின்னா நம்மளாம் என்ன அர்த்தம் எடுத்துக்கிறோம்னா, நேரடியான அர்த்தம் என்றைக்குமே எடுத்துக்கூடாது. புனல்னா ஆறு, அப்போ வந்து இது வந்து தண்ணி அப்படி எடுத்துக்கிறது இல்லை. புனல்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு வழி, சிறியதாக இருந்து பெரியதாக போகக்கூடிய ஒரு வழிக்கு தான் புனல்னு பேர். இப்போ நாம ஏதாவது வீட்டில் சீமெண்ணெய் இல்லை ஏதாவது தண்ணி கிண்ணி ஏதாவது வடிக்கும் போது, எண்ணெயை வடிக்கும் போது நம்ம எதில் வடிக்கிறோம், ஒரு புனல் வாண்டி இருக்கக்கூடிய ஒரு புனல் எடுத்து தான் வடிக்கிறோம். அந்த புனல் எப்படி இருக்குது பார்த்துருக்கீங்களா? கீழே சின்னதாக இருக்கும், மேலே பெருசாக இருக்கும். அந்த மாதிரி சிறியதாக இருக்கக்கூடிய ஒரு துவாரம். இந்த துவாரத்தின் வழியாக எதுவும் போக முடியாது, ஏன்னா அடைச்சி கிடக்குது. அதுக்கு பேர் தான் போகாத புனல், போகா புனல். புரியுதுங்களா? புரியுது. அடுத்தபடியாக நம்ம சொல்ல வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா வேகாத தலை. வேகாத தலை என்னது? நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த மனோன்மணி தாய். அந்த மனோன்மணிங்கிறது ஒளியாக ஒளிந்து கொண்டு இருக்கக்கூடியது. அது என்னைக்கும் வேகாது, ஏன்னா அது காணாமல் போயிடும். நம்ம உடம்புல எப்போ உயிர் போகுதோ அப்போ உடம்புல இருந்து வெளியேறிடுது. அப்போ இந்த உடம்பை நம்ம வேக போட்டாலும் அது வேகிறது இல்லை. அதனால தான் அது வேகாத தலைன்னு பேர். அதுக்கு அடுத்தபடியாக சாகாத கால். இந்த சாகாத கால்னு எது? மூச்சு காற்றா? இல்லை, தனஞ்சயன் வாயு. அது என்னைக்கும் சாகிறது இல்லை. பாருங்க, நம்ம உடம்பே செத்து போனால் கூட அந்த வாயு சாகாமல் நம்ம உடம்புல இருந்து அந்த ஒவ்வொரு அணுவாக போய் அது வந்து ஒவ்வொரு அணுவையும் கெடுத்துட்டு ஓடுது. புரியுதுங்களா? அதோட வேலை அதுதான். அதுதான் சாகாத கால். புரியுதுங்களா? அப்போ அப்போது இது நீங்கள் சித்தர் பாட்டு இதுக்கப்புறம் படிங்க. நான் சொல்கிறேன், ஒரு ப ஒரு புத்தகம் ஒன்று சொல்கிறேன். அது என்ன புத்தகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரிய ஞான கோவைன்னு ஒரு புத்தகம் இருக்குது. சித்தர்கள் எல்லாருமே எழுதி வச்சிருக்கிறாங்க. அந்த பெரிய ஞான கோவைங்கிற புத்தகத்தில் உங்களுக்கு இதை பற்றி நல்ல நல்ல விளக்கங்கள் இருக்குது. நீங்கள் அதை படிச்சீங்கன்னா நீங்கள் தெளிவடைஞ்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தேவையில்லாமல் வந்து குழப்பிக்க வேண்டியதில்லை. அதே மாதிரி இதுக்கு எந்த குருமார்களும் தேவையில்லை. இப்போ இந்த வாசியம் கற்றுக்கிறதுக்கு ஒரு குரு வேணும், அது சொல்லிக் கொடுக்கணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் உட்கார்ந்தாலே முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அது எப்படி அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, தனஞ்சயன் வாயுன்னா என்னென்னு புரிஞ்சுக்கிட்டீங்க. அதுதான் குண்டலினி சக்தி நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா மேலே இருக்கக்கூடிய ஒளியாக இருக்கக்கூடிய இறைவன், இறைவனாக இருக்கக்கூடிய ஒரு இடம் நம்ம சொல்லிட்டோம். இப்போ என்னென்னா இந்த குண்டலினி சக்தி என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எழுந்து மேலே வரும்போது நேராக போய் சுழிமுனை வழியாக தான் போகும். நம்ம உடம்புல வந்து மொத்தம் மூணு நாடி இருக்குது. இதில் வந்து மூணு நாடியில் இடப்பக்கம் இருக்கக்கூடியது இடகலை, வலது பக்கம் இருக்கக்கூடியது பிங்கலை, நடுவில் இருக்கக்கூடியது சுழிமுனைன்னு சொல்லுவோம். அந்த சுழிமுனை வழியாகத்தான் இந்த தனஞ்சயன் வாயு வரும். இப்போ ஒரு மனிதன் இறந்ததுக்கு அப்புறமாக இந்த சுழிமுனை வழியாக இந்த தனஞ்சயன் வாயு மேலே ஏறி வந்து இந்த மூளைக்கிட்ட அந்த அடிப்பாகம், மூளையில் இருக்கக்கூடிய அடிபாகத்துக்கு வருது. அப்படி வரும்போது அங்கே வந்து உயிர் இருந்தால் ஒளி இருக்கும். ஒளி இல்லை அப்படின்னு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அந்த உடம்பை கெடுக்கும். சரிங்களா? இப்போது நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா சாகாமல் சாகணும். சாகாமல் நம்ம செத்துட்டோம் அப்படின்னா இந்த குண்டலினி சக்தி எழும்பி வந்துடும். அப்போ இது ஒரு ஏமாற்று வேலை தான். நம்ம வந்து அந்த காற்றை ஏமாத்துறோம். ஏமாற்றி நம்ம சாகாமல் சாகணும். அது எப்படி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம உடலில் வந்துட்டு இடகலை நாடி, பிங்களை நாடி, சுழுமுனை நாடிங்கிற பற்றி நான் சொன்னேன். அது எப்படி அப்படிங்கிறத கொஞ்சம் அதையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. நான் எல்லாத்தையுமே கொஞ்சம் சுருக்கமாக தான் சொல்ல இருக்கேன். விரிவாக சொல்லணும்னா நேரில் வந்தால் தான் உன்னால் நான் வந்து என்னால் விரிவாக சொல்ல முடியும். இன்றைக்கி நான் எவ்வளோ தூரம் நான் சுருக்கி சொல்ல முடியுமோ அவ்வளோ தூரம் சுருக்கி சொல்கிறேன். ஏன்னா அது ரொம்ப நீளமாக பெரிய ஒரு விஷயத்தை பற்றி நிறைய பேசிகிட்டே இருக்கணும். அதனால் நிறைய விஷயம் சொல்லணும், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ சீக்கிரமாக சொல்லி முடிச்சிடுறேன். இப்போது வலது பக்க வலது கால் பெருவிரலில் ஆரம்பித்து கத்திரிக்கோல் மாறலாம் மாறி இடது கண்ணில் வந்து முடியறது இட இடகலை. இடது பக்க பெருவிரலில் ஆரம்பித்து வலது வன் வலது பக்க கண்ணில் வந்து முடியறது பிங்களை நாடி. அப்போ பார்த்துக்குங்க, இது வந்து சூரியன், இது சந்திரன். இப்போ இது சூரியன், இந்த கண் வந்து சூரியன், இந்த கண்ணு சந்திரன். அப்போ சூரியன் கிட்ட இருந்துதான் இந்த கண்ணு வந்து ஒளியை வாங்கிட்டு இருக்கு. உண்மையிலேயே இங்கே தான் சக்தி அதிகமாக இருக்கு. அதனால தான் தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றின்னு நம்ம சொல்கிறோம். தென்னாடுடைய சிவனை போற்றினா ஊரில் இருக்கிற எல்லாத்துக்கும் தென்னாடுடைய சிவனை போற்றி கிடையாது. நம்ம உடம்பு கிழக்கு பக்கமாக நின்றால் இது தெற்கு பக்கமாக இருக்கக்கூடிய கண்ணைத்தான் அவங்க சொல்கிறாங்க. அது ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவ பைபிளில் கூட பார்த்தீங்கன்னா உன் உன்னுடைய வலது பாரிசத்திலிருந்து நான் ஒளி வீசி கொண்டிருக்கிறேன்னு சொல்லிலாம் வரும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா வலது பக்கம் இருக்கக்கூடிய அந்த கண்ணைத்தான் சொல்கிறாங்க.
அப்போது இந்த கண்ணு தான் வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, கண்ணு தான் வந்து மெய்ப்பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே கண்ணு மெய்ப்பொருள் கிடையாது. கண்கள் வழியாக நம்மளுக்கு விஷயங்களை ஊடுருவி உள்ளே கொண்டு போய் அந்த மனோன்மணியில் கொண்டு போய் தான் சேர்க்குது. கண்கள் தான் வந்து விஷயத்தை உள்வாங்கி அந்த மனோன்மணியில் கொண்டு போய் சேர்க்கறதுனால அந்த மனோன்மணி தான் வந்து என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒளியாக இருந்து இந்த உடம்புல கூடிய ஒவ்வொரு அணுவையும் இயக்கக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு. புரியுதுங்களா? ஆனால் கண்கள் தான் வந்து நம்ம மனசுக்கு ஒரு திறவுகோலாக இருக்குது. கண்கள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மனதிற்கு ஒரு திறவுகோல். எப்படி இப்போ வந்து ஒரு விஷயத்தை நம்ம கண்ணில் பார்க்கும்போது நம்ம வந்து எவ்வளவு தூரத்தில் இருந்து பார்த்தாலும் அது நம்மளுக்கு ஒரு மயக்கத்தை உண்டு பண்ணுது. அதாவது ஒரு விதமான ஒரு சபலத்தையோ அல்லது ஒரு மயக்கத்தையோ ஏதோ ஒரு பாதிப்பை உண்டாக்குது இந்த உடம்புல. ஆனால் வாசனை உண்டாக்குறது இல்லை. வாசனை அங்கிருந்து நமக்கு தெரியாது, பக்கத்தில் வந்து வச்சாதான் தெரியும். அதே மாதிரி தொடு உணர்வும் பக்கத்தில் தொட்டாதான் நமக்கு தெரியும். புரியுதுங்களா? அந்த மாதிரி கேட்கறதும் ஒரு குறிப்பிட்ட தூரம் தான். அந்த மாதிரி தான் இந்த கண்களை வச்சு தான் நம்மளுக்கு இந்த சூட்சுமத்தை நம்ம பயன்படுத்தணும். அது என்ன நான் சொல்கிறேன், ஒன்றா ஒன்றா சொல்லிட்டு வர்றேன். அப்போது முதல்ல இந்த கண்கள் இருந்து தான் நம்மளுக்கு அந்த சக்தி உள்ளே போய் அந்த மனோன்மணிக்கு போய் சேருது. மனோன்மணிக்கு போய் சேர்ந்து அந்த மனோன்மணி தான் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா அந்த உடம்புல இருக்கிற ஒவ்வொரு அணுக்களையும் இயக்கிட்டு இருக்கு. சரிங்களா? இப்போ அந்த கண் நம்ம என்ன எப்படி எப்படி சொல்லலாம் கேட்டீங்கன்னா, இது வாழையாக நம்ம சொல்லலாம். வாழை அப்படின்னு சொல்லுவாங்க சித்தர்கள் வந்து வாழை பூஜை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வாழை பூஜைன்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கண்களை நம்ம வந்து கவனிக்க கவனிக்க என்னன்னு கேட்டிங்கன்னா மனம் வந்து ஒடுங்கும். மனம்னா என்ன? மனம் வந்து ஐந்து பொறிகள் வழியாக வேலை செய்யுது. அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஐம்புலன்கள் வழியாக மனம் வேலை செய்யுது. உள்ள ஐம்புலன்களும் வேலை செய்யணும்னா மனமே அங்கே வேலை செய்யாது. மெய்வாய் கண் காது மூக்குன்னு சொல்லக்கூடிய இந்த அஞ்சு புலன்கள் வழியாகத்தான் நம்மளுக்கு இந்த மனம் வேலை செய்யுது. எப்படி? இப்போ ஏதாவது தொடர்றது மூலமாகவோ, ஏதாவது சாப்பிட்றது மூலமாகவோ, ஏதாவது பார்க்கறதன் மூலமாகவோ, இல்லை ஏதாவது கேட்கறதன் மூலமாகவோ, ஏதாவது வா வந்து சுவாசிக்கிறதின் மூலமாகவோ தான் நம்மளுக்கு இங்கே மனம் வந்து வேலை செய்யுது. புரியுதுங்களா? இப்போ இந்த மனம் வந்து வேலை செய்கிறது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த அஞ்சின் மூலமாக தானே ஒழிய வேறு எப்படியுமே கிடையாது. இவ்வளவுதான், சிம்பிள். அப்போ இந்த மனசை வந்து நம்ம கட்டு கொண்டு வரணும்னா நம்ம என்ன பண்ணணும்? இந்த வாழை பூஜையை செய்ய வேண்டும். ஏன்னா இதுதான் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஐம்பொறிகளையும் இயக்கக்கூடிய சக்தி இது கொண்டு. எப்படி அப்படின்னு கேட்பீங்க. நம்ம வந்து எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நம்ம வந்து வெளிக்கண்ணால் பார்க்கணும், இல்லைன்னா அகக்கண்ணில் பார்க்கணும். அகக்கண்கிறது உணர்வு மூலமாக பார்க்கக்கூடிய விஷயம். இது எல்லாமே நம்மளுக்கு எப்படி நடைபெறுது? கண்ணில் தான் நம்மளுக்கு நடைபெறுது. அதனால தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நம்ம வாழை பூஜை செய்ய வேண்டும். அதுக்கப்புறமாக தான் மனோன்மணிக்கு போகணும். அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு, ஒவ்வொரு லைனாக சொல்லிட்டு வரேன். அப்போது நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா, சாகாமல் சாகணும். அந்த மாதிரி சாகாமல் நீங்கள் செத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும்? குண்டலினி சக்தி இவன் செத்துட்டான் அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரும். நீங்கள் அது வரைக்கும் எப்படி இருக்கீங்க? ஒரு சவமாக தான் இருக்கணும். நீங்கள் சவமாக இருந்தால்தான் சிவமாக முடியும்.
நீங்கள் வந்து சவமாக இருந்தால்தான் சிவமாக முடியும். புரியுதுங்களா? அப்போ நீங்கள் எப்படி இருக்கணும்? சவமாக இருக்க வேண்டும். அதுதான் உங்களுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இந்த சக்தியை மேலெழுப்பி கொண்டு வரும். இதுக்கு தான் என்ன சொல்லுவாங்க பெரியவங்க, சும்மா இரு சொல்லற அப்படிம்பாங்க. அப்போ சும்மா இருன்னா என்ன அர்த்தம்? உன்னுடைய புலன்களை சும்மா வச்சுக்கிட்டு இரு. சொல்லற அப்படின்னா மனசுல எதுவும் இல்லாம வெட்ட வெளியா இரு அப்படிங்கிறத சும்மா இரு சொல்லற. அது எப்படி நமக்கு வர வைக்கும்? எடுத்தோன்னே வர முடியுமா? வர முடியாது. அதுக்கு சில வேலைகள் இருக்கு, சில பயிற்சிகள் இருக்கு. அதை நான் சொல்றேன். அதுபடி செய்தால் கண்டிப்பாக அது நடக்கும், எல்லாத்துக்குமே நடக்கும். ரெண்டாவது, இப்போ பார்த்தீங்கன்னா வாசியோகம் அப்படின்னு சொல்லிட்டு பல பயிற்சி செய்யும்போது பார்த்தீங்கன்னா மூச்சை இழுத்து இழுத்து புசு புசுன்னு விடுறது, குயில் மாதிரி கத்துறது, மயில் மாதிரி கத்துறதுன்னு கத்திக்கிட்டு மூச்சை வந்து வேஸ்ட் பண்ணுறாங்க. அப்படி மூச்சை வேஸ்ட் பண்ணக்கூடாது. மூச்சை வந்து உள்ளே தான் ஓட வைக்கணும். புரி அதாவது இந்த மூச்சு தான் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஆயில நிர்ண நிர்ணயம் பண்ணக்கூடியது. அப்போ மூச்சை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்? மூச்சு உள்ள ஒடுங்கணும். புரியுதுங்களா? அப்போ இந்த தனஞ்சயன் வாயு என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா நம்ம உடம்புல ஒவ்வொரு வாயுவும் காலியாகுதான்னு பார்த்துக்கிட்டே இருக்கும். உள்ளுக்குள்ள உட்காந்துக்கிட்டு ஒவ்வொரு வாயுவாக பார்க்கும். இப்போ என்ன வாயு இருக்குது உடம்புல? எல்லா வாயும் ஒவ்வொரு வாயுவாக போயிருச்சா? ரைட்டு. கடைசியாக ஒரு வாயு இருக்குது, அதுதான் பிராணன்னு சொன்னேன், ஒன்பதாவது. அது இருக்குதான்னு பார்க்கும். அதுவும் போயிருச்சா? அதுக்கப்புறம் தான் அது மேலே வரும். அந்த பிராணவாயு உள்ளே இருந்ததுன்னா வரவே வராது, அது மேலே எழும்பி வராது. அப்போது பிராணவாயு நம்ம உடம்புல என்ன பண்ணணும்? வெளியே கொண்டு போக முடியாது. பிராணன் வெளியே போயிடுச்சுன்னா உயிர் போயிடுச்சு. அப்போ பிராணனை வெளியே கொண்டு போகக்கூடாது, ஒரு இடத்துல ஒடுக்கணும். ஒடுக்கிட்டா வேலை முடிஞ்சுது. அப்போ ஒடுக்கும் போது என்ன நடக்கும்? மூச்சு காற்றுல மூ மூக்கு வழியாக நம்மளுக்கு சுவாசமே வராது. நீங்கள் பண்ணலாம், எல்லாரும் செய்ய முடியும். இந்த மானிட பிறவி எடுத்த எல்லாரும் இதை செய்ய முடியும். ஆனால் பார்த்துக்குங்க, உங்கள் கர்ம வினை எப்படி இருக்கோ அதுபடித்தான். நானே சொல்லி கொடுத்தாலும் கூட உங்களுக்கு கர்ம வினை எப்படி இருக்கோ அது மாதிரி தான் நடக்கும். சரிங்களா? சரி, இப்போ வந்து முதல்ல பாருங்கள், நான் இந்த பயிற்சி இப்போ சொல்லித்தர போகிறேன் உங்களுக்கு. வாசியோகம்னு சொல்லப்படக்கூடிய உண்மையான நிலை என்ன அப்படிங்கிறத அந்த பயிற்சியோட இதை வந்து சொல்லித்தரது. பயிற்சி கிடையாது உண்மையிலேயே, இது ஒரு வகையான தவம். இதை நான் சொல்லித்தரேன், முதல்ல பாருங்கள். இப்போது இந்த பயிற்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன சொல்லணும் அப்படின்னா, வீட்லேயோ இல்லை அக்கம் பக்கத்தில் எங்கே இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நான் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் எங்கேயாவது டூர் போயிடுவேன், நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு தான் நீங்கள் வரணும். எங்கேயாவது ஒரு தனிமையான தேர்ந்தெடுத்து போயிருங்க. புரியுதுங்களா? ஏன்னா நான் உண்மையான பயிற்சி சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இது சும்மா ஏமாத்து வேலை கிடையாது, சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்து எந்திரிக்கிறது கிடையாது. இது இது உண்மையாகவே உள்ளிருந்து வேலை செய்யக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு என்ன பண்ணணும், நீங்கள் இதுக்கு தகுதியான ஆளா இல்லையாங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். சரியா? அந்த பயிற்சி நான் சொல்லி கொடுத்துட்றேன். இதை வந்து நீங்கள் வீட்டில் என்ன பண்ணணும்னா, நான் எங்கேயாவது ஒரு டூர் போகிறேன், ஒரு மாதம் இந்த பக்கம் வரமாட்டேன்னு சொல்லிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல போய் தனிமையான இடம் தேர்ந்தெடுத்து போயிருங்க. அது ஒரு மலைகளாக இருந்தாலும் சரி, இல்லை காடாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கோயிலாக இருந்தாலும் சரி, இல்லை தனிப்பட்ட ஒரு அறையை நீங்கள் வாடகைக்கு எடுத்து குடியிருந்தாலும் சரி, எப்படி வேணால் பண்ணிக்கிங்க.
அந்த மாதிரி தனிப்பட்ட ஒரு இடையில நீங்கள் போய் உட்காரும்போது உங்களை யாரும் தொல்லை செய்யக்கூடாது. எந்த ஒரு தொல்லை இல்லாத இடமா பார்த்து உட்காந்துக்குங்க. உங்களை உங்களுடைய அறிந்தவர்கள், உங்களை தேடி தெரிஞ்சவங்க யாரும் வரக்கூடாது அந்த இடத்துல. அதே மாதிரி இந்த செல்ஃபோனோ இல்லை எந்த ஒரு தொடர்பும் இருக்கக்கூடாது. எல்லாம் தூக்கி வீசிட்டு தனிப்பட்ட முறையில் நீங்கள் மட்டும் தனியாக போய் ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துக்குங்க. உட்காந்துட்டு முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வலது கண்ணு இருக்கு இல்லைங்களா, இந்த இடது கண்ணு இடது கண்ணோட சக்தி தான் வலது கண்ணுக்கு இருக்குது. இந்த வலது கண்ணுல இருந்தால் சக்தி இடது கண்ணு வாங்கிட்டு இருக்கு. அதனால இடது வலது கண்ணை தான் நம்ம வந்து கவனிக்கணும். கண்ணை மூடி உட்காந்துக்குங்க. கண்ணை மூடி அமைதியாக உட்காந்துட்டு வலது கண்ணை வந்து உங்கள் மனக்கண்ணால், அதாவது உங்கள் மனக்கண்ணால் கவனிங்க. வலது கண்ணை அப்படியே கவனிச்சுக்கிட்டே உட்காந்துட்டுருங்க. நல்லா கவனிங்க. உங்களால் எவ்வளோ தூரம் கவனிக்க முடியுமோ அந்த அளவுக்கு கவனிங்க. இது நான் வந்து ஒவ்வொன்றும் டக்கு டக்குன்னு சொல்லிடுவேன். ஆனால் அதில் வந்து ஒரு ஸ்டேஜ் சொல்லி தருவேன். ஒரு ஸ்டேஜ் அப்படின்னா ஒரு பக்குவ நிலை. அந்த பக்குவம் வந்ததுக்கப்புறமா அடுத்ததுக்கு போயிட்டா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும். அந்த பக்குவம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ வலது கண்ணை நீங்கள் கவனிச்சுக்கிட்டே வர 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 என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கட்டத்தில் நம்ம உடம்புல வந்து ஒரு அசைவுமே இருக்காது. எல்லா அசைவுகளும் அப்படி நின்றும். ஒரு உடம்பு எந்த ஒரு அசைவும் இல்லாமல் போயிடும். உங்களை வந்து யாராவது கில்லுனா கூட தெரியாது, ஒரு எறும்பு மேலே ஊறுனா கூட உங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு உடலே மரமரத்து போன ஒரு நிலைக்கு வந்துடும். அதுக்கப்புறமா தான் அந்த மூச்சு காற்றை நீங்கள் கவனிக்க ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் மூச்சு காற்றை நீங்கள் கவனிக்க ஆரம்பிங்க. மூச்சு காற்றை கவனிக்கணும் அப்படின்னா வந்து பாருங்க, நீங்கள் வந்து மூச்சை இழுத்து விடவே கூடாது. ஆமாம், இதை உட்காந்து இந்த மூச்சு போயிட்டு வந்துட்டு இருக்கு இல்லையா, அதை கவனிக்கணும். அது எப்படி கவனிக்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டுக்கு வீட்டுக்கு உள்ள வீட்டுக்கு வெளியே அப்படின்னு நம்ம எதை வச்சு முடிவு பண்ணுறோம்? அந்த நிலை நிலை அப்படின்னு சொல்றீங்களா, நிலவாசல் அப்படி சொல்கிறோம் இல்லையா, அந்த நிலவாசல் தான் முடிவு பண்ணுறோம். அந்த மாதிரி நம்ம இதை மூக்கு நுனியை வந்து நீங்கள் கவனிக்கணும். மூக்கு நுனியை கவனிச்சு கவ கவனிச்சிங்க அப்படின்னா அந்த இடத்துல தான் வந்து இந்த மூச்சு காற்று வெளியே உள்ளே அப்படிங்கிறத முடிவு பண்ணுது, நடுநிலை. அப்போ அந்த இடத்துல நீங்கள் இருந்து பார்க்கணும். அது எப்படி பார்க்கறது? அப்போ மூக்கு நுனினா என்ன அப்படின்னா, எல்லாரும் இதுதான் மூக்கு நுனின்னு நினச்சிட்டு இங்கே பார்த்துட்டு இப்படி பார்த்துட்டு இருப்பாங்க, ரெண்டு கண்ணையும் சேர்த்து வச்சுட்டு. அதுக்கு பேர் சாம்பவி முத்திரை. அது கிடையாது, அது சும்மா சாதாரண ஒரு பயிற்சி முறை தான். நான் சொல்கிறது மிகப்பெரிய விஷயம், நீங்கள் சித்தராகக்கூடிய ஒரு நிலையை நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மூக்கு நுனி அப்படின்னு எதுனா இது கிடையாது, இங்கே நீங்கள் கவனிக்க கூடாது. நீங்கள் எங்கே கவனிக்கணும் பாருங்க, இந்த இடத்துல நீங்கள் கவனிக்க வேண்டும். எந்த இடத்துல பாருங்க, இந்த ஓட்டை இருக்கு இல்லையா, இந்த ஓட்டைக்கு வெளியே ரெண்டு ரெண்டு இந்த ஒரு ஒரு ரவுண்டு மாதிரி இருக்கு இல்லையா, வள வளையமாக சுத்து இருக்கு இல்லையா, அந்த ரவுண்டு வட்டம். இந்த வட்டத்தை தான் நீங்கள் கவனிக்கணும். இந்த வட்டத்தில் இருந்து நீங்கள் கவனிக்கிறீங்க. இங்கிருந்து கவனிக்கும் போது மூச்சு இப்படி வெளியே வருது, மறுபடியும் உள்ளே போகுது, வெளியே வருது, மறுபடியும் உள்ளே போகுது. அப்போ என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல இருந்து நீங்கள் கவனிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மூச்சு காத்தானது அப்படியே நின்றுக்கிட்டே வரும். இங்கே இருக்கிற காற்று அப்படியே இங்கே வரும், அப்புறம் இங்கே வரும், அப்புறம் இங்கே வரும், அப்புறம் ஒரு கட்டை விரல் பிரமாணம் தான் ஓடிக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் சுத்தமாக காலியாகி கப்புன்னு அடைச்சிரும். யாரும் பயப்பட வேண்டியதில்லை, யாரும் செத்துற மாட்டீங்க, பயப்பட வேண்டாம். நீங்கள் அப்படியே உட்காந்துருங்க. உட்காந்துட்டீங்கன்னா அப்படியே கப்புன்னு மூச்சு காற்று அடைச்சிரும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் அடுத்த நிலைக்கு போகிறீங்க. அதுக்கப்புறமா அடுத்த நிலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காத்தானது நீங்கள் வந்து உள்ளே போக ஆரம்பிக்கும். இது உள்ள இடத்துல ஒரு இடத்துல வந்து ஒடுங்க ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா காற்றை நீங்கள் கவனிக்கவே வேண்டாம். சும்மா வெறுமனே நம்ம நாக்கு இருக்குங்களா, உள்ள ஒரு நாக்கு இருக்கு இல்லையா, அதுக்கு அந்த பக்கம் ஒரு ஓட்டை இருக்குது பாருங்க, அந்த ஓட்டையோடைய அந்த வாசலை கவனிங்க. இது பேர் வாசல்னு பேர். அந்த மாதிரி அந்த ஓட்டையோட வாசல் அதை கவனிக்க ஆரம்பிக்கும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா அங்கே ஒரு குருகுருன்னு ஒரு தன்மை உண்டாகும். அந்த இது கொஞ்சம் விக்கல் ஒரு இருமல் மாதிரி வரும். இருமல் மாதிரி கூட வர ஒரு மாதிரி ஒரு ஃபீலிங் எல்லாம் வரும். அப்போ அங்கேருந்து ஒரு மாதிரி சளியெல்லாம் ஒழுக ஆரம்பிக்கும். நீங்கள் சளி துப்பிடுங்க. சளி வந்தால் துப்பிடலாம், இல்லை துப்பாமல் விட்டாலும் சரி, அதை பற்றி ஒன்றும் கவலை கிடையாது. சரிங்களா? அப்படியே நீங்கள் உட்காந்துட்டே தான் இருக்கணும். உடம்புல எந்த அசைவும் இருக்கக்கூடாது. கவனிக்க கவனிக்க கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா உடம்பு அப்படியே மரத்துக்கிட்டு வரும். அப்படியே மறக்கும், உடம்பு பூரா மரத்துட்டே வரும் கம்ப்ளீட்டாக. உங்களுக்கு பசி தாகமே இருக்காது. அந்த இடத்துல சாப்பிட தோணாது, பசியே இருக்காது, தண்ணி கிண்ணி குடிக்கிறது எதுவுமே இருக்காது. அப்படியே நீங்கள் உட்காந்துட்டு அமைதியாக அப்படியே உட்காந்துட்டே இருக்க வேண்டியது. உட்காந்துட்டு இருக்க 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 என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு கட்டத்தில் உங்கள் உடம்புல ஒரு அதிர்வு உண்டாகும். ஒரு விதமான ஒரு ஒரு என்ன சொல்கிற ஒரு அதிர்வு, நல்ல ஒரு அதிர்வை நீங்கள் உணரலாம். அதிரும் போது என்ன நீங்கள் எப்போ போல் அதே இடத்த கவனிச்சுட்டு அப்படியே அமைதியாக இருங்க. அந்த அந்த இடத்துல இருந்து உள்ளுக்குள்ளே தான் அந்த மனோன்மணி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒளி இருக்குது. ஒளி தான் இறைவன். சரிங்களா? பேரொளி, இது சிற்றொளி. இதான் திருச்சிற்றம்பலம் கூட நம்ம சொல்கிறோம் அந்த இறைவனை தான். அப்போது அங்கே நீங்கள் நீங்கள் கவனிக்க கவனிக்க என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த காத்தானது, எந்த காற்று, நம்ம தனஞ்சயன் வாயுவானது அப்படியே மேலே எழுந்து வந்து உள்ளே போய் அந்த இடத்துல போய் டச் ஆகும். டச் அதெல்லாம் அது எப்போவுமே நம்ம செத்த நிலையில் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த காற்று மேலே வரும்போது உடம்பு கெடுத்துரும். ஆனால் அதே வாயுவானது அந்த ஒளி அங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த ஒளியோடு சேர்ந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ரெண்டும் இணையும். இதுதான் என்ன சொல்லுவோம் நாம, கீழே இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸும் மேலே இருக்கக்கூடிய மைனஸும் இணையிறது. அந்த ரெண்டும் இணையும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுவுலையும் அது பரவும். பரவி அந்த ஒவ்வொரு அணுவையும் மாற்றிடும். இதோடைய அணுவை அப்படியே மாற்றி விட்டுரும். நம்முடைய மனிதனாக இருக்கக்கூடிய நம்ம அணுவை வந்து அப்படியே மாற்றி விட்டு இந்த அணுவை வந்து பார்த்திங்கன்னா உங்களால் சுருக்க முடியும், விரிக்க முடியும், நுண் நுண் லேசாக்க முடியும், கடினமாக்க முடியும். இந்த மாதிரி பல வேலைகள் செய்ய முடியும். அதுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோம், அஷ்டமா சித்து அப்படின்னு சொல்கிறோம். அந்த நிலைக்கு நம்ம போக முடியும். இது ஒரு சித்தர் நிலைக்கு போகிற வழி. இதுதாங்க உண்மையான வாசியோகம். இதுதான் உண்மையான வாசியோகம். அது இல்லாமல் சும்மா உட்காந்துட்டு மூச்சு இழுத்து விட்டுட்டு இருக்கிறது, அப்படியே பத்து நிமிஷம் உட்காந்து மறுபடியும் எந்திரிச்சு போயிரு, இதெல்லாம் கிடையாதுங்க. வாசியோகம் இதுதான். நீங்கள் உட்காந்து பண்ணுனீங்க அப்படின்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த நிலைக்கு போயிடலாம். நீங்கள் உட்காந்து பண்ணி பாருங்கள், சும்மா பண்ணி பாருங்க ஒரு பத்து நாள், உங்களுக்கு தெரியும் அது என்ன நடக்குது அப்படின்ட்டு. சரிங்களா? அதனால் தயவு செஞ்சு உங்களுக்கு உண்மையாகவே இந்த வாசியோகம் செய்யணும் அப்படின்னு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோ நல்லா பார்த்துக்குங்க, காணொலி நல்லா பார்த்துக்குங்க. விருப்பம் இருந்ததுன்னா அமைதியாக போய் உட்காந்துருங்க, சும்மா இருங்க, சொல்லறேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் எல்லாமே தானாக நடந்துடும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதில் ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா என்னை நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு பேசுங்க. நான் உங்களுக்கு விளக்கங்கள் சொல்லித்தரேன். நேரில் வந்தாலும் சரி, நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லித்தரேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அதாவது நான் ஏற்கனவே வந்து உங்களுக்கு நம்ம உடம்புல இறைவன் இருக்கக்கூடிய இடத்த நான் சொல்லி கொடுத்தேன். இறைவன் வந்து ஒளி வடிவானவன். அதாவது இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கக்கூடிய அனைத்தையும் இயக்கி கொண்டிருக்கிற இறைவன் வந்து ஒளி வடிவாக இருக்கக்கூடியவன். நம்ம பார்க்கக்கூடிய இந்த பிரபஞ்சம் எல்லாமே பொய், மாயை, உண்மையானது வேற. சரிங்களா? அப்போது அது மாதிரியே நம்ம உடம்புல இறைவன் வந்து ஒளி வடிவாக சிற்றம்பலமாக ஒரு இடத்துல இருக்கான்னு நான் சொல்லியிருக்கேன். அதாவது மூளைக்கு அடியில். சரிங்களா? இப்போ அந்த இடத்துக்கு நம்ம போகிறதுக்கு நம்மளுக்கு ஏழு விதமான தடைகள் இருக்குது. அதாவது திரைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த திரைகளை விளக்குறது ஒவ்வொன்றா விலகி வரும். அந்த விலகி வர்றது தான் வந்து நம்ம இந்த வாசியோகத்தின் மூலமாக ஒவ்வொரு திரையாக விலகி அந்த ஜோதி தரிசனம் நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது அந்த ஏழு திரைகளும் ஒவ்வொரு திரையாக விலகும். எப்போ விலகும்? இந்த வாசி எப்போ அந்த வாசிக்காத்தான இந்த தனஞ்சயன் வாயுவானது மேலே ஏறி வரும்போது ஒவ்வொரு வாயு ஒவ்வொரு திரையாக விளக்கிட்டு அதுக்கப்புறமாக அந்த ஜோதியோட ஐக்கியமாகும். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு இந்த உடம்புல மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மாற்றம் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தீட்சைன்னு சொல்லுவோம். இப்போ தீட்சைன்னா நம்மளாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்? இன்னொரு குருநாதர் வந்து நம்மளை தொட்டு ஏதாவது கொடுப்பாரு, அதுதான் தீட்சைன்னு சொல்கிறோம். உண்மையிலேயே அது தீட்சை கிடையாது. தீட்சைங்கிறது என்ன? கழட்டுறதுன்னு பேர். நம்ம உடம்புல இருந்து ஒவ்வொரு விதமான சட்டைகள் கழண்டு வரும். இந்த மாதிரி பத்து விதமான சட்டை உடம்புல கழண்டு இந்த உடம்பு வந்து பிரணவ தேகமாக மாறி அதுக்கப்புறமாக ஞான தேகமாக மாறிடும். அதுக்கப்புறம் இந்த உடம்பை யாருனாலையும் பார்க்க முடியாது, உணரத்தான் முடியும். அந்த நிலைக்கு கொண்டு போயிடும். அதுக்கு தான் வந்து நம்ம என்ன சொல்லுவோம், தச தீட்சைன்னு பேர். தச தீட்சை என்ன அப்படின்னா உடம்புல இருந்து ஒவ்வொரு சட்டையாக கழட்டுறது. இது பத்து விதமான சட்டைகள் இந்த உடம்புல இருக்குது. அந்த சட்டை ஒவ்வொன்றாக கழண்டு போயிடும். சரிங்களா? இதை நான் உங்களுக்கு விளக்கறதுக்காக தான் சொன்னேன். நல்லது, நன்றி, வணக்கம்.